நண்பர்களே வணக்கம். ஒரு நாள் திருநெல்வேலி ரயில்வே ஸ்டேஷனில் வந்து ஒரு நாள் ட்ரெயினுக்கு பார்க்கும்போது ஒரு 5 காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, அதாவது அவங்க திருநெல்வேலி இன்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட் போல், அவங்க அந்த ஃபைனல் இயர் முடித்து பிரிஞ்சு போகிறாங்க. அப்போ ஒரு 3 பேர் கார்லேயும் 2 பேர் ட்ரெயின் இதுலேயும் போகணும்னு நினைக்கிறேன். தனித்தனியாக அவங்களால வந்து அந்த பிரிஞ்சு போகிறத வந்து அந்த பிரிவை வந்து தாங்க முடியல. அழுது ஆளுக்கு ஒரு மூலையில் கண்ணீர் அடக்கிட்டு பேரண்ட்ஸு, அவங்க கூட உள்ள அண்ணன், அந்த அவங்களாம் அவங்கள வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கன்சோல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒருபடியாக இது பண்ணி பண்ணுறாங்க. அதனால் வந்து நமக்கு கிடைக்கிற சில வசந்த காலங்கள் வந்து சட்டுன்னு போயிடும். அதை மனசு வந்து இளகுன மனசாக இருக்கிறதுனால அதை நம்ம மறக்க தான் முடியாது. ஏன்னா வேறு வழி இல்லை. வாழ்க்கையில் வந்து ஒரு பாகம் அது வந்து அந்த வானவில்லினுடைய அந்த வர்ண ஜாலம் வந்து சில காலம்தான் இருக்கும். அதை பொத்தி காப்பாற்றிக்கிட்டு பின்னாடி உள்ள நாட்களில் வந்து அசை போட்டுக்கிட்டு தான் அதை நம்ம வந்து வாழ முடியும். இந்த மாதிரி சந்தர்ப்பங்களை வந்து நிறைய இடங்களில் பார்ப்போம். முக்கியமாக வந்து அரசு அதிகாரிகள், ஆசிரியர்கள், முக்கியமாக அந்த கலெக்டர்ஸு, இவங்க டிஎஸ்பி, போலீஸ் உயர் அதிகாரிகளுக்கெல்லாம் அந்த டிரான்ஸ்ஃபருங்கிறது வந்து அந்த இடமாறுதல் அப்படிங்கிறது வந்து வேலை நிமித்தத்தில் வந்து தவிர்க்க முடியாது. அப்போ அவங்கள விட அந்த குழந்தைகளுடைய பாதிப்பு ரொம்ப இதாக இருக்கும். ஏன்னா படித்த ஸ்கூலை விட்டு பிரியறதுக்கு, டீச்சர்ஸை விட்டு பிரியறதுக்கு, ஃப்ரெண்ட்ஸை விட்டு பிரியறதுக்கு அவங்களுக்கு மனசு வந்து ஒப்பாது. தளிரே பூந்தளிரே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஸ்கூல் ட்ராமா போட்டேன். அப்போ அதனோட கோரு வந்து அதனுடைய பேசிக் தீமும் வந்து இதுதான். ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு இருந்து வந்த இடத்துலேருந்து ஒரு பிரிவை வந்து தாங்க முடியல. அவங்க அப்பா வந்து கலெக்டர், அஸ்ஸாமில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் அவருக்கு போஸ்டிங் போட்டிருக்காங்க. மாறி அவர் வந்து இங்கே ஒரு தூத்துக்குடி இதுக்கு வந்து ஒரு கலெக்டராக வந்து வந்துடுறாரு. இப்போ அவனுக்கு உடம்பு சரியில்லாததுனால ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. அந்த பையன் வந்து எப்போவுமே வந்து ரொம்ப துடுக்காக பேசுவான். அப்போ அவங்க அம்மா வந்து இன்பிட்வீன் கவனிச்சிட்டு இருக்கிற அவங்க அம்மா வந்து இவனை விட்டுட்டு அந்த சிஸ்டர்ஸ் பொறுப்பில் கொடுத்துட்டு ஏதோ வீட்டில் எடுக்கிறதுக்கு வந்து போயிருக்காங்க. அப்போ அந்த சீன் வைஸ் பார்க்கும்போது அப்போ தான் அந்த 2 சிஸ்டரும் வந்து உள்ளே நுழையிறா. ரொம்ப துடுக்காக பேசுவான். அப்போ இது பண்ணும்போதே சும்மா விளையாட்டாக அந்த சிஸ்டர்ஸ் வந்து மே கமிங் அப்படின்னு சும்மா விளையாட்டுக்கு வந்துட்டு கேட்குற மாதிரி இருந்தால் அவன் வந்து அதான் வந்துட்டியே வந்து உள்ளே தொலைக்க வேண்டியது தானே அப்படின்னு அப்படி தான் ஒரு மாதிரி இதாக பேசுவான். இப்படிலாம் பேசக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த டானிக்கு இதை வச்சு கீழே போட்டு விளையாடிக்கிட்டு அந்த இதெல்லாம் சிந்தி வச்சு ரொம்ப அந்த போன கொஞ்ச நேரத்தில் ரொம்ப சுட்டித்தனம் பண்ணியிருப்பான். அதுக்கப்புறம் என்னடா பண்ணி வச்சிருக்க அப்படின்னு அப்படி பார்த்தா ரெண்டு பேரும் தேடினா செவுத்துல வந்து ஸ்கெட்சை வச்சு ஒரே அன்வர் சாச்சா அன்வர் சாச்சான்னு எழுதி வச்சுருப்பான். என்னடா இப்படி பண்ணி வச்சுருக்க அன்வர் சாச்சான்னா, இல்லை இதை நான் அழிச்சிருவேன், எனக்கு அதை எழுதினவனுக்கு அழிக்க தெரியாது. ஆனால் அப்பயும் அப்படி தான் பேசுவான். அதுக்கப்புறம் பார்த்தா அதில் இன்னொருத்தி கவனிச்சிருப்பா, ஜன்னல்கிட்ட வந்து அப்போ குருவி வந்து கத்தின உடனே உடனே ஜன்னல்கிட்ட இருந்து வெளியில், இது வந்து மாடியில் மூணாவது மாடியில் இருக்கிறதுனால வெளியிலேயே பார்த்துக்கிட்டு இருப்பான். அப்போ அவள் தான் சொல்லுவாள் இன்னொருத்தி, இந்த பையன்கிட்ட இந்த குழந்தைகிட்ட, அவன் வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஒரு ஏதோ ஒரு கதை இருக்குது, நமக்கு வந்து அந்த கதையை சொல்ல மாட்டேக்கான் அப்படின்னு பேசிகிட்டே இருப்பாள். அப்போ இவங்க ரெண்டு பேரும் வெளியே போனோடனே அந்த குருவி வந்து ஜன்னல்கிட்ட கத்தும், போய் கிட்ட போவோம். அப்போ தான் ஃப்ளாஷ்பேக். அது என்னென்னா இவங்க அப்பாட்ட வந்து அன்வர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் டிரைவராக இருப்பார். அவர் இவங்க அப்பா கூட ரொம்ப க்ளோஸாக இருக்கிறதுனால என்ன பண்ணுவாருன்னா, இந்த பையனை லீவு நாளில், அவர் குழந்தை கிடையாது, அவங்க வீட்டுக்கு வந்து கூப்பிட்டு போவார். அவங்க வீட்டுக்கு போகணுன்னா போட்டில் போகணும். அவர் அன்றைக்கி சண்டேயில் லீவு நாளில் ஃபுல்லாக அவனை வச்சுட்டு அந்த இடங்கள்லாம் சுற்றி காமிச்சிட்டு போட்டில் இது பண்ணிவிட்டு அவனுக்கு அவங்க சாப்பாடு எல்லாம் கொடுத்துட்டு திருப்பி கூப்பிட்டு வருவார். இதை வந்து வாடிக்கையாக வச்சுருப்பாங்க. லீவு நாளில் அவங்க வீட்டுக்கு ரொம்ப பாசமாக இருப்பாங்க. அந்த அவருடைய அந்த பிரிவை தாங்க முடியாமல் தான் இவன் வந்து கொஞ்சம் இப்போ வந்து துடுக்குத்தனமாக இதாகிட்டான். அதுக்கப்புறம் போகிறதுக்குள்ளே அவனுக்கு அந்த இதை வந்து சொல்லி புரிய வச்சு வாழ்க்கையில் வந்து அந்த இதை சொல்லுவாங்க, அந்த அதாவது எதுவுமே வந்து நிலை இல்லாது. அதுக்கப்புறம் உனக்கு இங்கே உனக்கு நிறைய நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க, இது இது பண்ணுவாங்க. நீ அப்புறம் உனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும்போது நீ அவங்க அன்வர் சாச்சா இதை போய் பார்த்துக்கலாம். அப்போ அந்த சின்ன பையனே வந்து அந்த பேக்ரவுண்டு இதில் போட்டுட்டு அவங்க கூட வந்து சாப்பிட்டது, அந்த போட்டில் போனது, அந்த இடங்களை மலைப்பாங்கான இடங்களை சுற்றி பார்த்தது, அது மாதிரி அதை ரீகலெக்ட் பண்ணுற மாதிரி வரும். அது மாதிரி பார்த்தோம்னா சில பேருக்கு அந்த இது இப்போ சொன்னேன்ல, அந்த அவங்க வந்து நண்பர்களை பிரியறதுக்கே வந்து அழுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சில இன்னொரு ஒரு கதையில் வந்து என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு பையன், அந்த பையனும் அவங்க கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அப்போ அந்த பெண்ணும் வந்து இங்கே சென்னையில் உள்ள ஐடியில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது ஃபாரின்லேருந்து ஒரு ஆஃபர் வருது. அப்போ அவன் கனடாவுக்கு போயிடுறான். ஆனால் என்னென்னா பையனை வந்து இங்கே விட்டுட்டு போகிறான். ஒரு ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டு ஏதோ படிக்கிற பையனை, 5ஆம் கிளாஸ் படிக்கிற பையனை இவங்க அப்பா அம்மா பார்த்துக்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து அந்த பையனுக்குன்னு ஒரு விசேஷம், அந்த பூணூல் போடுற மாதிரி ஒரு இது, அந்த விழாவில் வந்து அவனுக்கு இங்கே வச்சு நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு வாரான். அதெல்லாம் பண்ணிவிட்டு எல்லாம் இது பண்ணிட்டு போகும்போது தான் வந்து இவங்க அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் ஒரு சின்னதாக வந்து ஸ்ட்ரைக் ஆகுது. மருமக வந்து அந்த இதெல்லாம் காமிச்சிட்ருக்கா, அங்கே எடுத்த ஃபோட்டோ இதெல்லாம் காட்டும்போது ஓஹோ, அப்போ தான் இவ வேலைக்கு போகல, மருமக வந்து அங்கே கனடாவில் வேலைக்கு போகல, ஒன்று ஹஸ்பண்ட் மட்டும் போகிறான். இவருக்கு அங்கே என்னென்னா அந்த வீக்கெண்ட் பார்ட்டியில் ஒரு மோகம் போய் அந்த மாதிரி ஒரு சாட்டர்டே இதில் வந்து அங்கே குடிச்சிட்டு லேட்டாக வர்றது. ஏன்னா இங்கே இவர் கூட வேலை பார்த்த பெங்களூரில் இதில் வேலை பார்த்த ஆட்கள் வந்து கொஞ்சம் அங்கே கனடாவில் செட்டில் ஆகிட்டாங்க. அப்போ இவர் போனதனுடைய நோக்கம் வந்து என்னென்னா ஃப்ரெண்ட்ஸோடு என்ஜாய் பண்ணணும்னு தான். அதுக்கப்புறம் அவங்க அம்மா புரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் அதை வந்து எப்பவுமே அதை எதையுமே சொல்லலை. நாசுக்காக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கடைசியில் ஏர்போர்ட்டில் புறப்பட்டு போகும்போது தான் மருமகளும் எதுவும் சொல்லாததுனால லைட்டாக ஒரு அட்வைஸ் சொல்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது இந்த வயசில் உனக்கு அப்படி தான் இருக்கும், மருமகளை வந்து ஏதோ ஒரு காஃபி வாங்கிட்டு வாமா, இது ஒன்று அவளை ஏர்போர்ட்டில் தனியாக அனுப்பிட்டு மகனுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க. உங்கள் அப்பா வந்து எதையுமே கண்டுக்க மாட்டார். அவர் என்ன சொல்லுவார், பிள்ளைங்க எது செய்யுதோ அவங்க விருப்பத்துக்கு விட்டுரு அப்படின்னு சொல்லிடுவார். நீ அதே மாதிரி உன் பையன் வந்து இங்கே படிக்கணும்னு நினைக்கிறான், அது மாதிரி இங்கே உன் பையன் வந்து தமிழ் மீடியம் படிக்கிறான், நல்லா தான் படிக்கிறான், அப்படி இது பண்ணுறான். திரும்ப இன்ஸ்ட்ருமெண்ட்டில் வந்து வீணை வாசிக்கணும்னு ஆசைப்பட்டான், வீணை வாங்கி கொடுத்துருக்க, அவனோட விருப்பத்துக்கு எல்லாமே நீ விட்டுற. உன் விருப்பத்துக்கு தான்டா நாங்கள் விட்டோம். ஆனால் வந்து எனக்கு பார்க்கும்போது என்ன தெரியுதுன்னா, எல்லாமே நீ இப்போ உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸு உன்னுடைய என்ஜாய்மெண்ட் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட காலம். இப்போ உனக்கு வந்து ஒரு கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால் நீ அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கோ. நான் என்ன உனக்கு அட்வைஸ் கொடுப்பேன்னா, நீ பெட்டர் வந்து அந்த ஜாப்பை விட்டுட்டு இங்கே வந்துரு, இங்கேயுமே உனக்கு வந்து ஒரு நல்ல வேலை கிடைக்கும், அவளும் வந்து வேலை பார்க்கலாம், குழந்தை இனி வளர்ந்துருவான், குழந்தை வந்து என் கையில் இருக்கிறத விட நம்ம சேர்ந்து உங்கள் கையில் இருக்கிறது வந்து நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாசுக்காக சொல்லிட்டு அப்படி அவங்க வந்து ஏற்றி விட்டுட்டு அப்படி ஒதுங்கிடுவாங்க. ஏன்னா இதில் என்ன மனித இயல்பு, மனித மனது வந்து என்னென்னா, இப்போ ஒருத்தர் வந்து ஒரு இடத்துல நல்ல வேலை பார்த்துட்டே இருப்பார் வைங்களேன், ரிட்டையர்மெண்ட்டை கூட அவரால் தாங்க முடியாது. இப்போ ஒரு பள்ளிக்கூடமோ இல்லை ஒரு ஆஃபீஸோ ஒரு இதோ இருக்கும்போது அதையே நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம எப்படி, அதாவது இன்னொரு எண்ணம் என்ன வந்துடும் அப்படின்னா, நம்மளை விட்டால் வேறு ஆள் இல்லை, அங்கே யார் பார்ப்பா, அந்த பள்ளிக்கூடத்தில் எல்லா இதுவும் யார் செய்வா, அவங்க சிந்தனை ஃபுல்லாக தான் இருக்கும். சில பேர் அப்படி இருப்பாங்கல்ல, அதாவது வந்து குடும்பத்தை விட்டுட்டு கூட வேலை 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 வேலைன்னு திரிவாங்க. ஆனால் எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஒரு காலம்தான். என்ன, பள்ளிக்கூடம் படிக்கிறதுக்கு ஒரு காலம், காலேஜ் படிக்கிறதுக்கு ஒரு காலம், பணி செய்கிறதுக்கு ஒரு காலம். அந்த மாதிரி அந்த மூப்ப அந்த ஏஜ்டு டைமை அந்த பின்னாடி உள்ள அந்த ஓய்வு காலத்தில் வந்து என்ஜாய் பண்ணுறதுக்குன்னு ஒரு காலம், அதையும் அந்த வசந்த காலம் அப்படின்னு வாழ்க்கையை வந்து அவர் 8 8 பிரிக்க சொன்ன மாதிரி அந்த பாட்டில் ரஜினிகாந்த் பாட்சா படத்தில் வர்ற மாதிரி அந்த வாழ்க்கையினுடைய எல்லா பருவங்களையுமே நம்ம வந்து வசந்த காலம்னு நினச்சிட வேண்டியதுதான். அப்போ அதில் இனிமையான தருணங்களை வந்து வானவில்லின் தருணங்கள் தான். ஆனால் ஒரு சந்தோஷமான நிகழ்வு வந்து இன்னொரு நேரம் வரும்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஒன்று ரொம்ப ஹையாக இருக்கும், நல்லாயிருக்கும், இன்னொன்று சுமாராக இருக்கும். அதுக்கேற்ற இதை மாதிரி நம்மளுடைய மனசை வந்து நம்ம வந்து பக்குவப்படுத்திக்கிடணும். அதனால் வந்து சின்ன வயசில் இருந்த மாதிரி நம்ம வந்து பெரிய வயசில் இருக்க முடியாது. எப்படி 25 வயசில் வாழ்ந்தோமோ அப்படி எப்படி 60 வயசில் வாழ முடியும்? மற்றவங்களுக்காகவும் நம்ம கொஞ்சம் வாழ வேண்டியிருக்கும் இல்லையா? அதே பொறுப்பு தான். கல்யாணத்துக்கு முன்னாடின்னு ஒரு வாழ்க்கை, கல்யாணத்துக்கு பின்னாடின்னு ஒரு வாழ்க்கை. ஆனால் வந்து அந்த இனிமையான அனுபவங்கள் என்றைக்கும் இனிமையான அனுபவங்கள் தான். அதனால் வந்து சில நேரங்களில் என்ன அப்படின்னா, மனசில் உள்ள அந்த ஏக்கங்களையே வச்சுக்கிட்டு நிகழ்கால வாழ்க்கையை அந்த தருணங்களை வந்து நம்ம தொலைச்சிடக்கூடாது. அதை தான் வந்து சொல்ல வரேன். அதாவது என்னதான் இருந்தாலும் அந்த வானவில்லினுடைய வர்ணஜாலம் வந்து சில காலம்தான். ஒரு வானவில்லினுடைய வர்ணஜாலம் போயிடுச்சுன்னா அடுத்த வானவில் வந்து தோன்றிடும். அதை நம்ம வந்து ரசிக்க வேண்டியது தான். மூமெண்ட்ஸ் வந்து மாறும். கடவுள் வந்து காட்சிகளை வந்து மாற்றிக்கிட்டு தான் இருப்பார். அந்த காட்சிகளுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய கண்ணும் மனசும் அதை ரசிக்கிறதுக்கு, அதை ரசித்து வாழ்கிறதுக்கு தயாராக இருக்கணும். மிக்க நன்றி நண்பர்களே.